சேஃப்டி பற்றி, டிராஃபிக் சேஃப்டி பற்றி, wear helmets, wear seat belt.
சட்ட ஒழுங்கு போக்குவரத்து விதிமுறைகள் கையாள்வது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொள்ளாச்சி தனியார் பள்ளியில் புதிதாக உருவாக்கப்பட்ட குட்டீஸ் காவல் படை துவக்கம். காவல்துறையினர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றுவது குறித்து காவல்துறையினர் பொதுமக்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இருப்பினும் பெரும்பாலானவர்கள் விதிமுறைகளை பின்பற்றாமல் இருப்பதால் பல்வேறு விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. போக்குவரத்து விதிமுறைகள் மற்றும் காவல்துறையினரின் சட்ட விதிகளை கையாள்வது குறித்து பள்ளி மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்கள் வாயிலாக பெற்றோர்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் முதல் முறையாக பொள்ளாச்சி ஜோதிநகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட குட்டி காப்ஸ் என்ற காவல் படை துவக்கப்பட்டது. காவல்துறையில் உள்ளதைப் போல சட்டம் ஒழுங்கு, போக்குவரத்து காவல், சிறப்பு காவல் பிரிவு என 3 குழுக்களாக மாணவர்களை பிரித்து பள்ளியில் உள்ள மாணவர்களின் சீருடை உள்ளிட்டவை ஒழுங்காக உள்ளதா, பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் வரிசையாக செல்கிறார்களா, மேலும் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றுவது போன்ற பணிகளை குட்டி காப்ஸிடம் பள்ளி நிர்வாகம் ஒப்படைத்துள்ளது. 78 பேர் கொண்ட மாணவர் காவல் படையை துவக்கி வைத்த பொள்ளாச்சி காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங் மாணவர்களுக்கு சமூகத்தில் ஏற்படும் சவால்கள் குறித்தும் அதை எதிர்கொள்வது குறித்தும் அறிவுரை வழங்கினார். மேலும் மாணவர்கள் சமூக அக்கறையோடு செயல்பட வேண்டும், சாலை விதிகளை மதிக்க வேண்டும், பெற்றோர்களுக்கும் சாலை விதிகளை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். 18 வயது பூர்த்தியாகாமல் மாணவர்கள் வாகனம் ஓட்டக்கூடாது எனவும், அப்படி ஓட்டினால் பெற்றோர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் போன்ற நடவடிக்கைகள் குறித்தும், மேலும் போக்குவரத்து விதிமுறைகளை காவலர்கள் பொதுமக்களிடம் கூறினாலும் பெரும்பாலானவர்கள் கடைபிடிப்பதில்லை. இதுபோன்ற விதிமுறைகளை மாணவ மாணவிகள் தங்களது சகோதரர்கள், தாய் தந்தையரிடம் கூறும்போது கடைபிடிக்க வாய்ப்புள்ளதால் இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
டிராஃபிக் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு இது செக் பண்ணுவாங்க. ஸ்கூலோட ரிசர்ஸ் ஹவர்ஸ்லலாம் வந்துட்டு கரெக்டாக எல்லாம் போகிறாங்களா, லைன் ஃபார்ம் பண்ணி போகிறாங்களான்னு. ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்க்கு வந்துட்டு ஸ்பெஷல் டாஸ்க்ஸ் இருக்கும். இது வந்துட்டு நாங்கள் ஏஎஸ்பி மேம் வந்து தான் இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணி வச்சாங்க. ஏஎஸ்பி மேமும் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் சாரும் இது வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு நிறைய அட்வைஸ் தந்தாங்க. இதெல்லாம் போய் வீட்லேயும் எல்லார்கிட்டேயும் சேஃப்டி பற்றி, டிராஃபிக் சேஃப்டி பற்றி, wear helmets, wear seat belt, அப்புறம் வந்துட்டு பர்கலரி அலாம் யூஸ் பண்ணணும் ஃபார்ம் ஹவுஸ் இருந்து.
என்னென்ன மாதிரி அட்வைஸ் கொடுத்தாங்க?
இது வந்துட்டு இப்போது ஏதாவது உங்களுக்கு எதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா சைல்ட்ஸ்க்கு வந்துட்டு 1008 சைல்டு ஹெல்ப் லைனுக்கு கூப்பிட சொன்னாங்க. போலீஸ்க்கு வந்துட்டு 100 கூப்பிட சொன்னாங்க. ஏதாவது யாராவது க்ரைம் பண்ணுறதை பார்த்தா.
Woman harassment
வணக்கம், நான் சக்திவேல், டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் பொள்ளாச்சி. இப்போ எங்களுடைய ஏஎஸ்பி மேம் அவங்க வந்துட்டு road traffic rules and regulation implementation for helmet wear, seat belt போட்டுட்டு வண்டி ஓட்டுறது, ட்ரிபிள்ஸ் போகாமல் இருக்குது, ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரோட் சைடில் பப்ளிக் நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக எங்களுடைய ஏஎஸ்பி மேம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதை வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க. ஸோ இதோடைய விஷயமா வந்துட்டு இந்த குட்டி காப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ அந்த ஸ்கீமை வந்துட்டு இப்போ நம்ம முத முறையாக பொள்ளாச்சியில் உள்ள சாந்தி ஸ்கூலில் பண்ணியிருக்கிறோம். ஸோ இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு not only for பப்ளிக்கு, இதை வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டையும் கொண்டு போயிட்டு அவங்க மூலிமா அவங்களுடைய ஃபேமிலி, அவங்களுடைய பேரண்ட் அண்டு அவங்களோட சிப்ளிங்ஸ், கூட பிறந்த அண்ணன் அக்காள் அவங்க எல்லாருமே வண்டி ஓட்டும் போது கரெக்டாக ஹெல்மெட் போடுறதையும் சீட் பெல்ட் போடுறதையும் ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணாமல் வண்டி ஓட்டுறதையும் இது மாதிரி உள்ள பேசிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்னவோ உடனடியாக சமுதாயத்தில் நடக்கக்கூடிய உயிரிழப்புகள் எது எது மூலிமா நடக்குது அப்படின்றத நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வலியுறுத்தியிருக்கோம். இதன் மூலிமா அவங்க போய் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் போலீஸ் சொல்லும்போது அவங்களுக்கு எங்கள் மேலே ஒரு வெறுப்போ இல்லை ஏன் இதை அப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் வரலாம். ஸோ அதை அவங்களுடைய குழந்தைகள் சொல்லும்போது அவங்க இன்னுமே அதை நல்லபடியாக ஃபாலோ பண்ணுவாங்க, கரெக்டாக கேட்டுப்பாங்க அப்படின்ற மாதிரி இதை ஒரு முன்னெடுத்து எங்கள் ஏஎஸ்பி மேம் சொன்னதால் எங்கள் எஸ்பி சாரும் இதை மானிட்டர் பண்ணுறாங்க. இது ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்கு இது எல்லா யூனிட்லையுமே பண்ண சொல்லி எஸ்பி சாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மூலிமா நாங்கள் இதை ஸ்டூடெண்ட்டு கொண்டு சேர்க்கறது மூலிமா அவங்க குடும்பங்களுக்கு இதை ஈஸியாக ஒரு நல்ல அன்பான முறையில் சேருன்ற ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கையாக அதை எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாருக்குமே ரீச் ஆகும். இது போல் அரசு மூலிமா எல்லாமே இது அனைத்து மாவட்டங்களிலும் ஃபாலோ பண்ணால் இது ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கணும். இது ஏன்னா நம்ம நேராக பப்ளிக்கிட்ட சொல்லும்போது எங்கள் மேலே ஒரு போலீஸ் மேலே ஒரு சில பேர் நல்லபடியாக ஓகே சொல்கிறாங்கன்னு எடுத்துப்பாங்க, சில பேர் இது ஒரு வெறுப்பாக தான் எடுக்கிறாங்க. ஸோ இதை ஸ்டூடெண்ட் மூலிமா அவங்க பேரண்ட்டுக்கு கொடுக்கும்போது அவங்க அதை அன்பான முறையில் எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். இது எல்லாமே முன்னெடுத்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
நம்ம மெயினாக இந்த 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வாகனங்கள் ஓட்டுறாங்க இல்லைங்களா?
ஆமாம்
அப்போ பெட்ரோல் மேலே கேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இவங்களுக்கு அது சம்மந்தமாக வேறு ஏதாவது நம்ம சொல்லியிருக்கோமா?
ஆமாம். இதை எதுக்காக நம்ம மெயினாக ஸ்கூல் கொண்டு வரோம் அப்படின்னா, இந்த 18 இயர்ஸ் பிலோ டிரைவிங் இது என்னென்னா ஒரு த்ரில்லிங், ஒரு ரைடிங், நம்ம சொசைட்டியில் நம்ம தனியாக தெரியணும் மற்ற ஸ்டூடெண்ட்டுக்குன்ற மாதிரி பிலோ 18 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு டூ வீலர் ரைட் பண்ணுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு நிறையா உயிரிழப்புகள் ஏற்படுறது, அடுத்தவங்களுக்கு உயிரிழப்புகள் ஏற்படுற அளவுக்கு நிறையா இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை நாங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை சொல்லும்பொழுது இவங்க என்ன அப்படின்னா அதில் ஒரு நல்ல Awareness ஆகிறாங்க. பிலோ 18 இயர்ஸ் வண்டி ஓட்டினா இப்போ கடுமையான நடவடிக்கைகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா வரைக்கும் ஃபைன் பண்ணலாம், அவங்க வண்டியை டீடைன் பண்ணி வைக்கலாம், 1 இயருக்கு அந்த வண்டியை டீடைன் பண்ணி வைக்கலாம்லாம் ரூல்ஸ் ஆகிடுச்சு. மேலும் அவங்க ஏற்படுத்தக்கூடிய ஆக்சிடென்டால் சப்போஸ் உயிரிழப்புகள் ஏற்பட்டால் அவங்களுடைய பேரண்ட், அதாவது ஓனர் ஆஃப் the vehicle யார் இருக்காங்களோ அவங்கள வந்துட்டு இம்ப்ரிஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இப்போ ரூல்ஸ் ஆகிருக்கு. ஸோ இதையுமே நாங்கள் அவங்களுக்கு Awareness கொடுத்துருக்கோம். பிலோ 18 இயர்ஸ் கண்டிப்பாக வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு. மெஜாரிட்டியாக அது ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான் இருக்கிறாங்க பிலோ 18 இயர்ஸ். ஸோ அதனால் நாங்கள் ஸ்கூல் லெவலில் அதை ரீச் பண்ணும்போது நாங்கள் அதிகமாக Awareness கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
Okay, thank you, thank you.
Okay, thank you.